உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மூச்சு வாங்க பேசுகிறாங்க. முருகா முருகான்னு தாண்டி வேறு எதுவுமே பேசவே இல்லை. நான் வந்து ஒரு குழந்தைக்கு மிஷின் வாங்கி கொடுக்கணுங்க அப்படின்றாங்க. சில கேள்விகள் கேட்பேன். அந்த கேள்விக்கு கரெக்டான விஷயம் அவங்க குடும்பத்தில் இருந்தால் மட்டும் தான் வாங்குறது. ஏன்னா நான் சொல்ல, முருகர் தான் சொல்கிறாரு.
2023 என் மகள் மாசமா இருந்தா. கால் ஊனமா பிறக்கலாம், கண்ணு போகலாம், எது வேணுமாலும் போகலான்னு அவங்க சொல்லிட்டாங்க. பழனியாண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டேன், முருகா இந்த குழந்தை நல்ல விதமா பிறக்கணும். நான் அதே மாதிரி அந்த குழந்தை நல்ல விதமா இருக்குன்னு சொல்லி ஆம்பளை புள்ள தான் குகனேஸ்வரன் பேர் வச்சிருக்கேன். இப்ப குகன் சொல்லி கூப்பிடுறாங்க.
ஒருத்தர் என்ன கேட்டார், நீங்கள் வந்து முருகர் வந்து முருகர் அவர் இவர் தான் சொல்கிறீங்களே, இப்போ ரொம்ப மரியாதையாக கூப்பிடணும் அப்படின்னு கேட்டார். இப்போ தாங்க மரியாதையாக கூப்பிட்றேன். இதுக்கு முன்னாடி அதோட கர்மா தொடர்பில் தான் இப்போ நான் முருகரை எங்கே போனாலும் மரியாதையாக பேசுறது. ஏன்னா ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே முதல்ல எங்கே போனால் கோவம் முருகர் மேலே தான் போவோம்.
பெரிய பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணோம், அக்கா பையனுக்கு. பிரச்சனை அவங்க வந்து பிரிஞ்சிருக்காங்க. ரெண்டாவது சின்ன பொண்ணுக்கு மேரேஜ் ஆகல, 33 வயசாகுது.
இதில் நீங்கள் முருகர் மேலே கோச்சிட்டு என்ன ஆகப்போகுது சொல்லுங்கள்.
இல்லை, நாங்கள் எவ்வளோ எங்கள் வீட்டில் வந்து பயங்கரமாக சார்.
நீங்கள் 40 வருஷம் காவடி எடுத்தாலும் முருகர் நல்ல ஆயிலை கொடுத்துருக்காரு, நல்ல ஹெல்த்தை கொடுத்துருக்காரு. கல்யாணம் நடக்கும், நீங்கள் கவலைப்பட பட பட இந்த இயற்கை என்ன பண்ணும், அந்த கவலை அதிகம் தான் ஆக்கும், உங்களுக்கு எதிராக செயல்படும்.
சரி
பொண்ணுக்கு நடக்கும், முருகர் நடத்துவார் நம்பிக்கை விட்டு இந்த நிமிஷத்தோட கவலைப்படுறதை விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆடி மாதம் முடிஞ்சோடனே வரன் வரும். உங்கள் கல்யாண பத்திரிக்கை எனக்கு கொடுங்க, ஃபோன் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வருவேன்.
சரி சார்.
இப்போ நீங்கள் முருகர் செய்யலைன்னு சொன்னீங்கல்ல, 48 நாள் விரதம் முடிங்க. நீங்கள் தான் கர்மா மாறத்துக்கே வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்களே. 48வது நாள் காலையிலே வாழ்க்கை மாறும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் நீங்களே சொல்லுவீங்க, கண்டிப்பாக இந்த அம்மாவோட வீடியோ எடுத்து பதிவு செய்கிறேன். அப்போது நீங்கள் இந்த முருக பக்தியில் ரொம்ப உள்ள வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த செவ்வாய்க்கிழமை தான் வரும். செவ்வாய்க்கிழமைக்கு தான் போலீஸ் ஸ்டேஷன் போகிற அளவுக்கு பிரச்சனை வரும். இவனுக்கு ஒன்றுமே புரியாது, நம்ம இவ்வளோ முருகனை கும்பிட்டோம், முருகருக்கு உண்டான செவ்வாய்க்கிழமையில இந்த பிரச்சனை வருதே, அது காரணம் முருகர் உங்களை காப்பாற்றுறார். தெருவில் சின்ன முருகர் கூட இருக்கட்டும், பாலமுருகன் சின்ன கோயில் இருந்தால் கூட அந்த முருகர் தான் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. உங்கள் எல்லையில் இருக்கிற முருகர் தான் உங்களை வழிநடத்திருக்காரு. அந்த முருகர் கூட மாலை போடுங்க. இந்த 48 நாள் மட்டும் கரெக்டாக தைப்பூசம் அன்னைக்கு முடிகிற மாதிரி விரதம் இருந்தீங்கன்னா மிச்சம் 11 மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும்.
Aadhan Aanmeegam வழங்கும் முருகர் அழைக்கிறார்.
இந்த கண்ணாடி அணிஞ்சிருக்கிறது வந்து நிறைய பேர் வந்து கேட்பாங்க. என்னென்னா, நான் வந்து எந்த பேட்டிலையுமே சொல்ல, ஒரே ஒரு காணொலியில் மட்டும் தான் சொன்னேன். நான் 2023 செப்டம்பர் மாதம் இமயமலைக்கு போகிறேன், அந்த நீம்குரலி பாபா. அதுக்கு அது ஒரு பெரிய கதை, அதை பற்றி சொன்னாலே ஒரு நாள் ஆகும். அப்படி போகும்போது அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒருத்தர் எனக்கு தேடை மெடிடேஷன் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொன்னார். அவர் ஒரு அறிவுறுத்தல் படி போட்டால் தான். ஏன்னா அந்த அதிகாலை நான் 3 மணிக்கு எழுந்து தியானம் பண்ணுறதுனால அது கண் சம்பந்தமாகவும் சில விஷயங்களுக்காகவும் போட்டதான், வேறும் தவறாக நினச்சிக்காதீங்க. அது காரணத்தையும் சொல்லிட்டேன்.
நீங்கள் வந்து ஆல்ரெடி எங்கள் பேட்டியை வந்து நீங்கள் சேனலில் கண்டிப்பாக பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. யூடியூப்பில், ஷார்ட்ஸில், ஃபேஸ்புக்கில், அப்படி இன்ஸ்டாகிராமில் நிறைய இடத்துல பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இப்போ நேர்லேயே நம்ம பேச போகிறோம்.
இந்த அதீத முருக பக்தியில் ரொம்ப டீப்பாக உள்ளே வந்துட்டீங்கன்னு வச்சிங்கன்னா ஒரு விஷயம் நடக்கும். அது இந்த மாதம் வேலைக்கு போகிறவங்களுக்கு பெரிய அளவுக்கு வந்து காட்டாது. ஏன்னா அவங்க வந்து நீங்கள் ஓனராக இருக்கிறதுக்கும் ஒரு கர்மா இருக்குது, நீங்கள் வந்து கோடீஸ்வரனாக இருக்கிறதுக்கும் ஒரு கர்மா, கஷ்டப்படுறதுக்கு ஒரு கர்மா, எல்லாமே லாஸ்ட்டு பர்த் கர்மா தான். அப்போது நீங்கள் இந்த முருக பக்தியில் ரொம்ப உள்ளே வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த செவ்வாய்க்கிழமை தான் வரும். அந்த செவ்வாய்க்கிழமை அந்த அன்றைக்கி தான் அவன் கோர்ட்டுக்கு போவான். அந்த செவ்வாய்க்கிழமைக்கு தான் போலீஸ் ஸ்டேஷன் போகிற அளவுக்கு பிரச்சனை வரும். இவனுக்கு ஒன்றுமே புரியாது. நம்ம இவ்வளோ முருகனை கும்பிட்டோம், முருகருக்கு உண்டான செவ்வாய்க்கிழமையில இந்த பிரச்சனை வருதே, அது காரணம் முருகர் உங்களை காப்பாற்றுறார். உங்கள் கர்மாவை எப்படியோ போக வேண்டிய கர்மா இப்படி போக வச்சு மாத்துறாரு. இது ஒன்று ஒரு பெரிய ரகசியம். எல்லா முருக பக்தர்களும் இன்றைக்கி நேராக இல்லைனா கூட இதை காணொலியாக பார்க்குறாங்க, உணர்ந்திருப்பாங்க. அந்த அசைவம் சைவத்துக்கு நான் சொல்லியிருந்தேன் பேட்டியில், உங்கள் பேட்டியில் தான் சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன். தாவரத்துக்கும் கர்ம பதவிகள் இருக்குது, அசைவத்துக்கும் கர்ம பதவிகள் இருக்குது. விரதத்தோட கான்செப்ட் என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ நான் வந்து இந்த சண்டே ஃபாஸ்டிங் இருக்க ஆரம்பித்தேன். செவ்வாய்க்கிழமை முருகர்கிட்ட வேண்டுதல் நடந்து முருகருக்காக இருக்கேன். சண்டே வந்து நானாக என்னோட கர்மா, நான் என்னோட கர்மா தேடி போய் பார்க்கும்போது அதில் ஒரு பெரிய விஷயம் இருந்துச்சு. அதுக்காக இந்த சண்டே ஃபாஸ்டிங் இருங்க. அந்த ஃபாஸ்டிங்கில் தான் இந்த பேட்டியும் நடக்குதுன்றப்போ ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, நீங்கள் ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் இதை கண்டிப்பாக கடைப்பிடிங்க. இந்த 12 மாதத்தில் நீங்கள் முருகனுக்காக ஒரு 48 நாள் மட்டும் ஒதுக்குங்க. மற்ற 11 மாதம் உங்களை நீங்கள் வாழ்க்கையில் எப்படி வேணாலும் இருங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள். அந்த 48 நாள் முருகனுக்காக ஒதுக்கி மாலை போடுறீங்களோ இல்லை நீங்கள் வந்து வேஷ்டி கட்டி சாமி சபரிமலைக்கு எப்படி இருப்பானோ அந்த மாதிரி இருக்கீங்களோ இல்லையோ, 48 நாள் மட்டும் அசைவம் சாப்பிடாதீங்க. மாலை போடணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க போடுங்க, இல்லைன்னா போடாதீங்க. அந்த விரதம் எப்படி இருக்கணும்னா, கரெக்டாக தை மாதம் வரல தைப்பூசம், அந்த தைப்பூசம் வந்து அந்த விரதம் முடிகிற மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. தைப்பூசத்தில் முடிகிற மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு விரதத்தை ஆரம்பிங்க. 12 மாதத்தில் அந்த ஒரு மாதம் மட்டும் முருகனுக்காக ஒதுக்குங்க. இந்த 11 மாதம் உங்கள் வாழ்க்கை நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்கன்னு மட்டும் பாருங்கள். அதே மாதிரி இந்த முருகர் கோயிலுக்கு இப்போ இங்கேருந்து திருச்செந்தூருக்கு மாலை போட்டு போகணும், பழனிக்கு மாலை போட்டு போகணும் கிடையாது. நீங்கள் கேகே நகரில் இருக்கீங்கன்னா கேகே நகர் பக்கத்தில் எந்த முருகர் இருக்கார்? வடபழனி முருகர் இருக்கார். திருத்தணியில் இருக்கிறன்னா திருத்தணி முருகர். அதே மாதிரி அந்தந்த முருகர் உங்கள் தெருவில் சின்ன முருகர் கூட இருக்கட்டும், பாலமுருகன் சின்ன கோயில் இருந்தால் கூட அந்த முருகர் தான் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. நல்லா கேட்டுங்க, நீங்கள் உங்கள் எல்லையில் இருக்கிற முருகர் தான் உங்களை வழிநடத்திருக்காரு. அந்த முருகர் கூட மாலை போடுங்க. இந்த 48 நாள் மட்டும் கரெக்டாக தைப்பூசம் அன்னைக்கு முடிகிற மாதிரி விரதம் இருந்தீங்கன்னா மிச்சம் 11 மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த 48 நாள் நீங்கள் இருக்கும்போது ஒரு பெரிய அளவுக்கு பக்குவம் உங்கள் வாழ்க்கையில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். கடைசியில் நீங்களே என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த அசைவ உணவு மேலே ஒரு பற்று இல்லாமல் போகும். நீங்கள் மனிதர்கள் மேலேயும் பொருட்கள் மேலேயும் பற்றை குறைச்சிட்டு எப்போ முருகன் மேலே பற்று வைக்கிறீங்களோ அப்பயே நம்ம வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வந்து எனக்கு முதல் முதல்ல முருகர் பற்றி சொன்னது யாருன்னா ஜெயக்குமார் அண்ணன். அவர் இறந்துட்டார்.
அவர் சொன்ன மந்திரத்தை இது வரைக்கும் நான் எதுலையும் சொன்னதே கிடையாது. இன்றைக்கி தான் அதை சொல்லணும்னு வந்துச்சு. அது காரணம் என்னென்னா, வடபழனி கோயிலில் இன்றைக்கி நான் போகும்போது அபிஷேகம் நடந்து முடிஞ்சு எப்பயுமே அந்த அலங்காரம் பண்ணுற அந்த கொஞ்சம் இடைவெளியில் வந்து நான் சில மந்திரங்கள் வந்து கோயிலில் வந்து உட்காந்து படிப்பேன். அப்போ தான் இந்த மந்திரத்தை என்ன இந்த பேட்டியில் சொல்லணும். மந்திரம் மீன்ஸ் அது ஒரு வாசகம், ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அதையும் சொல்லணும்னு உத்தரவு வந்துச்சு. அவர் எனக்கு எழுதியே கொடுத்தாரு இதை, நீ எப்போ முருகர் கோயிலுக்கு போனாலும் இந்த விஷயத்த சொல்லுன்ட்டு. அதில் என் இஷ்ட தெய்வம், இப்போ நான் அதை எப்படி படிப்பேன்னா, என் இஷ்ட தெய்வம் வடபழனி ஆண்டவர் முருகப்பெருமான் எனக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்கள் வழங்குவதற்காக கோடான கோடி நன்றிகள் எழுதி கொடுத்தார். நீங்கள் அந்த இடத்துல உங்கள் இஷ்ட தெய்வம் திருத்தணி முருகரோ, திருச்செந்தூர் முருகரோ, பழனி முருகரோ, இல்லை கந்தசாமியோ, இல்லை திருப்பூர் கந்தசாமி, எந்த முருகர்னாலும் சேர்த்துங்க. நீங்கள் நைட்டு தூங்கும் போதும் காலையில் எழுந்துக்கும் போதும் இந்த வார்த்தையை சொல்லுங்கள். நீங்கள் அந்த நன்றின்னு சொல்கிறப்போ உங்கள் இன்றைக்கி வந்து அந்த நாளும் சரி அந்த இரவும் சரி மிக அற்புதமாக இருக்கும். ஆனந்தி அம்மா சொன்னாங்க பாருங்கள், முருகர் கனவுல வந்தாருன்னு. அதே மாதிரி கண்டிப்பாக முருகர் வருவார், இது சத்தியம். இப்போ நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், எத்தனை பேர் இங்கே வந்து நான் முருகன்ட்ட எதுவுமே கேட்டதே இல்லை, நான் எந்த வேண்டுதலும் வைக்க மாட்டேன், அவர் இப்போ வரைக்கும் நல்லா வச்சிருக்கிறேன்ற மனநிலையில வந்திருக்கீங்க? எத்தனை பேர்? உண்மையை சொல்லுங்கள், கை தூக்கணும்னு தூக்காதீங்க. சரி, இன்னொன்று வந்து முருகனை கும்பிட்டு வாழ்க்கையில் எந்த பிரயோஜனமும் இல்லை, கடைசியாக ஒரு வாட்டி இந்த ஆள் என்ன சொல்கிறாருன்னு போய் பார்ப்போம், ஏதாவது ஒரு வழி தெரிஞ்சுன்னா ஓகே, இல்லைன்னா இதோட முருகர் கதை ஏற கட்டில நினச்சி வந்தாங்க எத்தனை பேர்? உண்மையை சொல்லுங்கள். அது ஒரே ஒருத்தர் தூக்குறார். ஐயா வாங்க, ஐயா வாங்க.
நானும் எங்கள் வீட்டில் எல்லாருமே 40 வருஷமாக திருத்தணிக்கு வேலு கவடியை பசங்களாம் குத்தோம், போயிட்டு வரோம், கொள்வோம், செய்வோம். எனக்கு பசங்களுக்கு வந்து பெரிய பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணோம். அக்கா பையனுக்கு செட் ஆகலை. 2 பசங்க இருக்குது, பேத்தி வயசாகல, பிரச்சனை அவங்க வந்து பிரிஞ்சிருக்காங்க.
டிவோர்ஸ் ஆகிட்டாங்களா? விவாகரத்தா? ஆ சரிங்க.
ஆனால் பையன் வரான் போகிறான், அக்கா பையன் தான். ரெண்டாவது சின்ன பொண்ணுக்கு மேரேஜ் ஆகலை, 33 வயசாகுது. நாங்கள் பயங்கர முருகரை கும்பிடுவோம். எங்கள் வீட்டில் பயங்கர சாய் பக்தி உள்ளவங்க கும்பிடுவாங்க. இது வரைக்கும் மேரேஜ் ஆகலை, எந்த மாப்பிளையும் செட் ஆகலை.
இதில் நீங்கள் முருகர் மேலே கோச்சிட்டு என்ன ஆகப்போகுது சொல்லுங்கள்.
இல்லை, நாங்கள் எவ்வளோ எங்கள் வீட்டில் வந்து பயங்கரமாக சாய்
நீங்கள் 40 வருஷம் காவடி எடுத்தாலும் முருகர் நல்ல ஆயிலை கொடுத்துருக்காரு, நல்ல ஹெல்த்தை கொடுத்துருக்காரு. உங்கள் ரெண்டு பொண்ணுல எதனா ஒரு பொண்ணு ஹெல்த் வைஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்து அது உங்களால் பார்க்க முடியுமா?
சின்ன
தாங்க முடியுமா? யார் உங்கள் வீட்டில் மேஷராசி?
இல்லை, எனக்கு வந்து ரிஷபராசி, எங்கள் வீட்டில் வந்து கடகராசி, என் 2 பசங்களும் மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம்.
மேஷராசி, விருச்சகராசி, லக்னம் மேஷ லக்னம், விருச்சக லக்னம், அந்த மாதிரி யாரா இருக்காங்களா?
எங்கள் வீட்டில் கிடக்கு
சனிக்கிழமை புதன்கிழமை பிறந்தவங்க யாரா இருக்காங்களா வீட்டில்?
இல்லை சார்.
யாரும் இல்லை. இப்போ உங்களுக்கு கர்மம் நல்லா தான் இருக்கு. ஏன் வந்து நீங்கள் வந்து இவ்வளோ
இல்லை, பொண்ணு அதாவது ஒரு மேரேஜுக்கு போகிறாங்க, சொந்தக்காரெலாம் வராங்க, அங்கே அவங்க என்ன பண்ணுறாங்க?
ஐயா இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்க. நீங்கள் வந்து இப்போ இந்த நிமிஷத்தோட சொல்கிறேன், பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும், நீங்கள் கவலைப்பட பட பட இந்த இயற்கை என்ன பண்ணும், அந்த கவலை அதிகம் தான் இருக்கும், உங்களுக்கு எதிராக செயல்படும்.
சரி
பொண்ணுக்கு நடக்கும், முருகர் நடத்துவார் நம்பிக்கை விட்டு இந்த நிமிஷத்தோட கவலைப்படுறதை விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆடி மாதம் முடிஞ்சோடனே வரன் வரும். உங்கள் கல்யாண பத்திரிக்கை எனக்கு கொடுங்க, ஃபோன் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வருவேன்.
சரி சார், உங்கள் வாக்கு பழிக்கணும்.
உங்கள் பொண்ணு கல்யாணம் ஆகும், உறுதியாக நடக்குங்க.
பணம் ஏமாறுறது எல்லாமே நம்ம போன தொடர்பியல் வீதியில் வந்து லாஸ்ட் பர்த்தில் நம்ம அந்த மாதிரி எங்கே இடத்துல ஏமாத்திருப்போம். அதோட இதுதான் அந்த தொடர்பு இல்லைன்னா பணம் நீங்கள் இழக்கவே மாட்டீங்க. ஒன்று. இன்னொன்று, நான் அந்த கர்மா ரிசர்ச் ஒன்று கண்டுபிடிச்சேன். என்னென்னா, ஒருத்தவனோட விதியை வந்து அவனுக்கு கருப்பே போடக்கூடாதுன்னு இருக்கும். ஆனால் அவன் அந்த கருப்பு மேலே தான் மிகப்பெரிய அளவுக்கு ஆசை வச்சுருப்பான். கருப்பு ட்ரெஸ். ஒரு அம்மா, சிவசங்கரின்ட்டு ஒரு அம்மா, அவங்கள கோயிலில் பார்த்து சொல்கிறேன், நீங்கள் தான் கருப்பு போடக்கூடாதுன்னு அந்த அம்மா கர்மா பார்த்து சொன்னேன். ஏன்னா அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய ஜோதிடர், மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிற அந்த அவங்க வீட்டு பிரச்சனைக்கே அவங்களுக்கு தீர்வு கிடைக்கலையே. ஆனால் பெரிய முருக பக்தர், முருகனுக்காக உயிரையே கொடுக்குற அளவுக்கு முருக பக்தர். அப்போது நான் சொன்னேன்னே அந்த அம்மா உடனே, சார் கலர் மேலே என்கிட்ட நம்பிக்கை இல்லைன்னாங்க. அவங்க விதி அப்படி பேச வைக்கிது. அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு வந்து மனைவி தான் அதிர்ஷ்டமாக இருக்கும். ஆனால் அவன் கல்யாணம் ஆனது அந்த பொண்டாட்டி திட்டிகிட்டே இருப்பாங்க. எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விடுவான். ஆனால் அவனுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக பிரச்சனை இருக்கிறது. அப்போ கடைசி வரைக்கும் உணரவே முடியாது. இந்த பொண்ணு நல்லா வச்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கை மாறின்னு அவனுக்கு அந்த விதி ஞாபகப்படுத்தவே படுத்தாது. சப்போஸ் நல்ல கர்மம் அதிகமாக இருந்தால் அந்த மனைவி நல்லா பார்த்துட்டாலும் கொடுப்புன்னு இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்னீங்களா உங்கள் வீட்டுக்காரர் குடிக்கிறாருன்ட்டு, நீங்கள் எப்போ அவரை திருத்தணும்னு நினைக்கிறீங்க? இல்லைங்கம்மா, நீங்கள் இன்னும் 48 நாள் விரதம் முடிக்கல. நீங்கள் 48 நாள் விரதம் முடிங்க. நீங்கள் விரதம் ஆரம்பித்து, நீங்கள் எத்தனை பேர் 48 நாள் விரதம் ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு தெரியல. கண்டிப்பாக இந்த சம்பவம் நடந்திருக்கும். 48 நாள் விரதம் ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக 12வது நாள் இல்லை 13 நாள் ஏன்டா விரதம் இருக்கும் அப்படின்ற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை வெறுத்து போகிற அளவுக்கு சம்பவம் நடந்திருக்கும். நடந்துச்சா?
சார் நடந்தது.
அவ்வளோ மோசமாக நடந்திருக்கும். அடச்சா இதுக்காக நம்ம விரதம் இருந்தோம், என்னடா முருகனை கும்புறதுக்கு முன்னாடி வரைக்கும் சுமாராக ஏதோ வண்டி ஓடிட்டு இருந்துச்சு போச்சு. இந்த மாதிரி அப்போல்லாம் நீங்கள் சாகலாம் மாட்டீங்கம்மா, உங்களை ஆயுஸ் கட்டி.
செத்துடலாமான்ற அளவுக்கு போயிட்டேன். சாகுற அளவுக்கு.
என்னடா இப்போ இந்த விரதம்னு ஒன்று இருக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இப்படி நடக்குதுன்னா அங்கே தான் உங்கள் கர்மா ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்யும். என்னென்னா எது பண்ணால் உங்களுக்கு பிரச்சனை தீருமோ. இப்போ எப்படி கரண்ட் கட்டாச்சு பார்த்தீங்களா? நான் ஒரு பெரிய ரகசியம் சொல்ல வந்தேன். கரண்ட் கட்டாச்சு டைவர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் உங்கள் கர்மா வந்து பெரிய 10 நாளைக்கு அப்புறம் வர பிரச்சனை இப்பயே கொடுத்து இந்த விரதமே இருக்க வைக்காத அளவுக்கு போனோம். நீங்கள் 48 நாள் விரதம் முடிங்க.
அந்த காசு மட்டும் வந்துட்டா போதும். எனக்கு பிள்ளைங்க எல்லாமே கேவலமா பேசுனாங்க.
அம்மா, உங்கள் ஃபோன் நம்பர் நான் எழுதி வச்சு 48 நாள் விரதம் முடிங்க.
ம்.
உங்கள் வாழ்க்கையில் நீங்களே சொல்லுவீங்க, கண்டிப்பாக இந்த அம்மாவோட வீடியோ எடுத்து பதிவு செய்கிறேன். இப்போ நீங்கள் முருகர் செய்யலைன்னு சொன்னீங்கல்ல, 48 நாள் விரதம் முடிங்க. நீங்கள் தான் கர்மா மாறத்துக்கே வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்களே. 24 தானே ஆகுது.
இல்லைங்க சார், அது உங்களை பார்க்கணும்
48வது நாள் காலையிலேயே வாழ்க்கை மாறும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும்.
சரிங்க.
அந்த அளவுக்கு நீங்கள் இருந்தால் தான் இயற்கை உங்களுக்கு உதவும், முருக சக்தி உதவும்.
ரொம்ப மனசு நொந்து ரொம்ப வேதனையில.
கவலைப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க. இப்போ தான் வந்து என்னோட நம்பர் வந்து நிறைய சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அப்போ வந்து இந்த விளக்கு கடைன்னு ஒரு கடையில் பேட்டி கொடுத்துருந்தேன். அந்த கடைக்கு ஃபோன் பண்ணி நம்பர் வாங்குவாங்க. இந்த அம்மா வந்து ஒரு 10 ஃபோன் தொடர்ந்து எனக்கு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக வடபழனி கோயிலில் இருக்கேன். நான் பொதுவாகவே கோயில் உள்ள நுழைஞ்சா ஃபோன் ஆஃப் பண்ணிடுவேன். அன்றைக்கி ஒரு முக்கியமான ஃபோன் வரணும், மலேசியாவிலேருந்து ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு கால் வரணுன்றதுக்காக ஆனில் வச்சுருக்கேன். அடிச்சுக்கிட்டே இருக்காங்க ஃபோனு. எனக்கு கோவப்பட்டு எதுக்குமா இத்தனை ஃபோன் அடிக்க, ஏன்னா எனக்கு ஒரு 4-5 ஃபோன் அடிச்சுக்கலாம் சொல்லுவாம்மா, இத்தனை ஃபோன் ஏமா அடிக்கிறீங்க, நான் பார்த்து நானே கூப்பிட்டுருவேனே அப்படின்னோடனே எடுத்தோடனே இவங்க மூச்சு வாங்க பேசுகிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நாள் தான் ஒரு சம்பவம் நடந்துச்சு. 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க தெய்வ குழந்தைங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க, உங்கள் கருமா மாற நான் சொல்லிக்கும்போது அந்த அம்மா வந்து 100 ரூபாய் அமைச்சிருந்தாங்க. ஸோ அந்த 42 வயசு வரை உங்களுக்கு கல்யாணம் ஆனப்போ இந்த எண்ணம் தான் எல்லாத்தையுமே டிசைட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கும்போது திடீர்னு இந்த அம்மா இத்தனை ஃபோன் அடிக்கிறாங்களே, எதுக்குள்ள அடிச்சுட்டே இருக்கான்னு கேட்கும்போது ரொம்ப மூச்சு வாங்க பேசுகிறாங்க. முருகா முருகான்னு தாண்டி வேறு எதுவுமே பேசவே இல்லை. நான் வந்து ஒரு குழந்தைக்கு மிஷின் வாங்கி கொடுக்கணுங்க அப்படின்றாங்க. பொதுவாகவே நம்ம யார் தலைவிதியும் மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் யாராவது உதவி செய்யணும்னா கூட நான் வாங்குறதே இல்லை. இப்போது என்ன கேட்பேன்னா அவங்ககிட்ட சில கேள்விகள் கேட்பேன். அந்த கேள்விக்கு கரெக்டான விஷயம் அவங்க குடும்பத்தில் இருந்தால் மட்டும் தான் வாங்குறது. ஏன்னா இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் எல்லாருக்கும் சொல்லிங்களா அப்போ அந்த கர்மா உங்களுக்கு வருமேன்னா வராது. ஏன்னா நான் சொல்ல, முருகர் தான் சொல்கிறாரு. நம்ம தர்மம் செய்கிறப்ப அந்த இயற்கையை வந்து இந்த கர்மா அது வாங்கிக்கும். நீங்கள் எப்போ வந்து தர்மம் அதிகமாக செய்கிறீங்களோ, நிறைய பேர் சொல்லுவாங்க தர்மம் செஞ்சே வீணாக போயிட்டலாம் அப்படிலாம் சத்தியமாக கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து கர்ணனுக்கே வந்து ஒரு வாய் சாப்பாடு யாருமே அவர் போடலைன்னு சொல்லிட்டு தான் கடைசியில் வந்து அவர் உயிர் கூட பிரியாமல் இருந்துச்சு. ஸோ தர்மம் செய்கிறப்ப அந்த இயற்கையை வந்து அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கும். அப்போ இந்த அம்மா வந்து மிஷின் வாங்கி தரேன்றாங்க. நான் உடனே அப்புறம் பேசுகிறாங்கம்மான்னு வச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க பேசுகிறாங்க. திரும்ப அதே மாதிரி பதட்டமாக பேசுகிறாங்க. அப்போ நீங்கள் யாருங்கம்மா, என்ன வேலை செய்கிறீங்க, இந்த ராசி இந்த உங்கள் வீட்டில் இருக்காங்களா, இந்த குழந்தையில பிறந்தவங்க இருக்காங்களான்னு கேட்டேன். கரெக்டுங்களாங்கம்மா? அப்போது நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னா உங்கள் வீட்டு வேலை செய்கிறேன்னு நான். எனக்கு அதை பார்த்துட்டு பெரிய ஆச்சரியம், என்னடா இது, ஒரு பக்கம் மனிதன் அப்படி இருக்கான், ஒரு பக்கம் இந்த லெவலில் இருக்காங்க. அதுவும் அடம் பிடிச்சி அந்த அம்மா கொடுத்தாங்க. நான் முதல்ல வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். வேண்டாமா, நீங்கள் வச்சுக்கோங்க, எதிர்காலத்தில் தேவைப்படும், நீங்கள் முருகர் நான் உங்கள் சார்பாக நான் செய்கிறேன் அப்படின்னா அவங்க ஒத்துக்கவே இல்லை. அடம் பிடிச்சி பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரியும் உலகத்தில் மனிதர்களால தான் வந்து மழை பெய்யுது நம்ம ஊரில். இந்தாங்கம்மா பேசுங்க. இவங்கள தான் நான் முக்கியமாக ரொம்ப சொல்லணும்னு நினச்சேன். அந்த தர்ம குணம் அது ஒரு மனிதனை எந்த அளவுக்கு கொண்டு போகணும். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த பர்த் ரொம்ப நல்லா இருக்குங்கம்மா.
நான் ஃபோன் பண்ணி முருகாவுக்கு நான் பேசுவேன். jsk gopi முருகாவுக்கு நான் பேசுவேன். பேசும்போது சில டைம் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். அப்போ நான் முருகர்கிட்ட நான் சண்டை போடுவேன். முந்தா நாள் நடந்த நிகழ்ச்சியை நான் இப்போ சொல்கிறேன். நான் ஃபோன் பண்ணேன், சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. நான் அப்போ முருகர்கிட்ட சொல்கிறேன், வடபழனி முருகர்கிட்ட தான் நான் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, நான் இனிமே கோபி முருகாவுக்கு ஃபோன் பண்ண மாட்டேன், இன்னுமே கோயிலுக்கும் நீங்கள் கூப்பிடாம நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நாள் சொல்லிட்டு நான் அழுதுட்டு, எதுவாக இருந்தாலும் எந்த செய்தியாக இருந்தாலும் அவங்க கிட்ட போய் இயற்கை கிட்ட நின்று அவ முருகர்கிட்ட சொல்லி நான் அழுதுட்டு வந்துடுவேன், சொல்லிட்டு வந்துடுவேன். நேற்று என்னன்னா ஒரு 9:30 மணி இருக்கும், ஃபோன் அடிக்கிறாங்க. இவங்க ஃபோன் வருது எனக்கு. ஃபோன் பண்ணி சங்கரி அம்மா அப்படின்னு நான் அலோன்னு சொல்கிறேன். சங்கரி அம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்னா, நல்லா இருக்கோம் முருகன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். அம்மா நாளைக்கு நீங்கள் வரணுமா, 3 மணியை போல் கிளம்பி வர்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆ வரேன் முருகா அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு நான் வேற எதுவுமே நான் சொல்ல, நான் அப்போ வேலையாக இருக்கேன். வேலையாக இருக்கும் போது யார்கிட்டையுமே நான் ஃபோன் பண்ண முடியாது, பேசவும் முடியாது. சரி வரேன் முருகா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நன்றியை சொல்லிட்டு எல்லா புகழும் முருகனுக்குன்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன்.
இன்னைக்கு கிட்டக்கிட்ட வேலையை முடிச்சுட்டு எங்க மேடத்துக்கிட்ட நான் வடபழனி கோயிலுக்கு போகணும். இன்னைக்கு மதியம் வந்து கெஸ்ட் எல்லாம் வருவாங்க, அசைவம் சமைக்கணும். நான் சொல்லிட்டேன், நைட்டே சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட, நான் இது வரைக்கும் வடபழனி கோயிலுக்கு போகணுமா, அங்கே ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, நான் முருகரை பார்த்துட்டு லேட்டாக வருவேன்னு. ஒரு அம்மாவுக்கும் நான் தொண்டு செஞ்சுட்டு இருக்கேன். அவங்களுக்கு வந்து மெடிசன் எடுத்து கொடுக்கணும், அந்த அம்மாவை குளிப்பாட்டணும், எல்லாமே நான் செஞ்சாகணும். அந்த சென்னையில் வந்து எக்மோரில் இருக்கேன் நான். சரின்ட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு நான் வந்துட்டேன். வந்த பிறகு நான் முருகர் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, எனக்கு நான் முருகர்கிட்ட நான் சொன்னது சண்டை போட்டேன். சண்டை போட்ட உடனே எனக்கு உடனே முருகர் ஃபோன் பண்றாங்க. முருகர் இவங்க வாயாலே, வடபழனி முருகர் வந்து கோபி முருகா வாயாலே நீ வாங்க, நீங்க வாங்கம்மான்னு கூப்பிட்டாங்க பாருங்க. அங்கதான் இருக்காரு முருகர். சரியா? 2023 என் மகள் மாசமா இருந்தா. அவளுக்கு வந்து டைடாருங்கிறது ஒரு இது இருக்குது. அது மெடிசன் எடுத்தாதான் அந்த டேட்டு வந்து குளிப்பா. அந்த மெடிசன் எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு மாசம் குளிச்சிருக்கா, மறு மாசம் குளிக்கல, 3 மாசம் ஆச்சு அந்த மெடிசன் எடுத்துக்கிட்டே இருக்கா. எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு கன்சீவ் ஆயிருக்கிறது அவளுக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு யார்கிட்ட கார்த்திகாங்கிறவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க. கேட்டோன்னே நீங்க யூரின் டெஸ்ட் எடுத்து பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே எடுத்து பார்த்தோன்னே 2 கோடு காமிச்சிருக்கு, குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு கும்பகோணம் டாக்டர்கிட்ட கொண்டு போய் கேட்டிருக்காங்க. 99 95% அந்த குழந்தைய எடுக்கணும், 5% உங்களோட விருப்பம், கால் ஊனமா பிறக்கலாம், கண்ணு போகலாம், எது வேணுமாலும் போகலான்னு அவங்க சொல்லிட்டாங்க. இதை என் மகள் என்கிட்ட சொல்லாம அவங்கக்குள்ளே பேசி முடிச்சிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு அதுக்கப்புறம் கடைசி கட்டமா வந்த பிறகு என்னட்ட சொன்னாப்ல. நான் சொன்னேன், ஏம்மா அந்த குழந்தை நல்லா இருக்குது, ஆண் குழந்தை தான், நீ வா திருவாரூர் வா, டாக்டர்கிட்ட காட்டுவோம், அந்த குழந்தை ஆண் குழந்தை தான், குகன்னு நான் பேர் வைக்கிறேன், நல்ல விதமா பிறக்கும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என் மாப்பிள்ளை என்ன சொன்னாரு, பைத்தியம், உங்க அம்மா பைத்தியம்டி, போனை கட் பண்ணுடி அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. உடனே ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. டாக்டர்கிட்ட வந்து காமிக்கிறாங்க, என்னையும் வர சொல்லிட்டாங்க. நானும் போறேன். எங்க ஊர்ல வந்து திருவாரூர், எனக்கு வந்து திருவாரூர், சொந்த ஊர் வந்து திருவாரூர். அங்க வடபழனி இது பழனியாண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டேன், முருகா இந்த குழந்தை நல்ல விதமா பிறக்கணும், நீங்க போய் அந்த டாக்டர் அம்மா உருவத்துல, எப்படி நீங்க போய் அந்த டாக்டர் அம்மா உருவத்துல குழந்தை 99% நல்லா இருக்குது, 1% உங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லுங்க முருகா, நான் நடந்து வர்றேன், எங்க ஊர்ல இருந்து திருவாரூர் போறது 10 கிலோமீட்டர் நடந்து வரேன் முருகா அப்படின்னு சொன்னா அதே மாதிரி அந்த குழந்தை நல்ல விதமா இருக்குன்னு சொல்லி அதே மாதிரி அந்த குழந்தை பிறந்தது ஆம்பளை புள்ளதான், குகனேஸ்வரன் பேர் வச்சிருக்கேன். இப்ப குகன் சொல்லி கூப்பிடுறாங்க. இன்னும் ஒரு அதிசயம் ஒண்ணு சொல்றேன்,
சொல்லுங்க. முருகரை பத்தி எவ்வளவு
நான் திருச்செந்தூர் முருகருக்கு தீபாவளிக்கு நான் போயிருக்கேன். அங்க எனக்கு வந்து வயிற்று வலி ஏற்பட்டுருச்சு. கடல்ல குளிச்சுட்டு வந்தா வயிற்று வலி ஏற்பட்டுச்சு. ஏற்படுறேன்னா எனக்கு ஒண்ணும் பண்ணல, முருகா உங்களை பார்க்க வந்தேன், உங்களோட பக்தன். நான் 2026ல இருந்து நான் முருகர் பக்தனா இருக்கிறேன். நேற்று நினைக்கல, 2026ல இருந்து நான் முருகர் பக்தனா இருக்கேன். அப்ப நான் சொல்றேன் முருகர்கிட்ட, முருகா உங்களை பார்க்க வந்தேன், உங்களை பார்க்க முடியாத நிலைமைக்கு ஆக்கிடுங்க போல இருக்கு, நான் என்ன பண்றது, வயிற்று வலிக்குது எடுத்த நடக்க முடியல போக முடியலன்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க எங்க கூட வந்தவங்களும் என்ன கூட வர்றாங்க. வந்து அந்த வலியோட போறேன். நேரா விட்டுட்டாங்க, இப்படி சுத்தியெல்லாம் போல. நேரா போய் நான் முருகர்கிட்ட சொல்றேன், முருகா எனக்கு வயிற்று வலிக்குது, இதுக்கு என்ன பண்றேன்னு தீர்வு தெரியல, நான் வந்துட்டேன், உங்களை நான் பார்க்கணும் அப்படிங்கிற. அங்க ஒருத்தர் அர்ச்சகர் இருக்காரு, என்னம்மா அழுதுகிட்டே போறீங்க, எனக்கு வயிற்று வலிக்குதுயா, என்னால தாங்க முடியல அப்படின்னு. அவங்க உடனே பன்னீரலை விபூதிய பிரசாதத்தை இதை சாப்பிடுங்க சரியாகும் அப்படின்னாங்க. சரின்ட்டு அதையும் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப வந்துட்டாங்க. வந்து என்னால உட்கார முடியல, நிக்க முடியல. உடனே அங்க ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போனோன்னே, ஏம்மா ஸ்டோன் இருக்குமா, நீங்க போங்கம்மா, நீங்க கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொண்டு காட்டுங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த செய்தியை, இது மாதிரி இருக்குதே, உனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குதே, நான் உனக்கு தெரியப்படுத்திட்டேன், இதை டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சு இதை ஆப்ரேஷன் பண்ணுங்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், முருகா உங்களோட வேலால இதை நீங்க அகற்றக்கூடாதா, என்னோட உடம்புல விண்ணம் படக்கூடாது. எவ்வளவுதான் போராடி பார்த்தேன். ஆனா அவரு விடல, உன்னோட இருக்கிற கருமாவை அதை வெளியாக்கணும், அதனால நான் வந்து இதை செஞ்சாகணும்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் தியேட்டருக்கு 8 மணிக்கு என்னை கொண்டு போறாங்க. 10:30க்கு கொண்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணி கொண்டு வந்து போடுறாங்க. மயக்கத்துல இருக்கேன். அப்ப வந்து நம்ம வடபழனி முருகர் கோயில்ல போன உடனே மயிலோட நிற்பார் பாருங்க வேலோட, அதே மாதிரி காட்சி கொடுத்தாரு. நான் இருக்கேன், உனக்கு எந்த குறவும் இல்லை, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்தாரு. அப்ப நான் முழிச்சு ஏந்திச்சு கேட்கிறேன், அப்பா அந்த சைட்ல முருகர் போட்டா இருந்துச்சுப்பா, பார்த்தப்பா எங்க போனா நவஜீவன்ல நான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். அப்ப கேட்கும் போது இந்த இடத்துல இருந்துச்சுப்பான்னு என் மகன்கிட்ட கேட்கிறேன். நீ ஒரு எனக்கு பேர் வச்சிருக்கதே என் மகனும் மகளும் முருகர் பைத்தியங்கிறது, அது இப்ப நான் சந்தோஷப்படுறேன். இப்ப நான் சந்தோஷப்படுறேன், முருகர் மேல அவ்வளவு பைத்தியமா நான் இருக்கேங்கிறத நான் இப்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு. நீ ஒரு முருகர் பைத்தியம், இதே உனக்கு வேலையா போச்சுன்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிட்டாப்புல. அது ஒரு காட்சி கொடுத்தாரு. இன்னொரு காட்சி அதையும் நான் சொல்ல விரும்புறேங்க. என் பையனோட கல்யாணம் வைகாசி மாசத்துல டேட்டு குறிச்சாச்சு. அவங்க தாய் மாமா வந்து ஆவணி மாசத்துலதான் வைக்கணும்னு சொல்றாங்க. அப்ப சொல்லும் போது நான் சொல்றேன், என் பையன் சொல்றான், எனக்கு நீ கல்யாணம் பண்ண மாட்டேமா. அவனுக்கு கல்யாணம் பண்ணும்போது 32 வயசு ஆகுது, பொண்ணுக்கு அமையவே இல்லை. அப்ப சொல்றாப்புல, அம்மா என்ன கருமாதி பண்ணிடுமான்னு சொல்லிட்டு அவன் வேலைக்கு போயிட்டான். அப்ப நான் முருகர்கிட்ட, பழனியாண்ட முருகர்கிட்ட சொல்லி அழுகுறேன். அப்ப முருகர் உசுரை எடுப்பாருங்கிறது எனக்கு தெரியாது. நம்ம jsk gopi சொன்னதை நான் பார்த்துட்டு நம்ம முருகர் நம்ம உயிரை எடுன்னு சொல்லி தப்புன்னு நான் அப்பதான் உணர்ந்தேன். அப்ப நான் சொன்னேன், என் உயிரை நீங்க எடுத்துக்கங்க, என் பிள்ளையோட கல்யாணத்தை நீங்க முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு. அதே மாதிரி சொன்ன டேட்ல ஏதோ ஒரு உங்க கோவில்ல நடக்கணும்னு அதே மாதிரி சொன்ன டேட்ல இந்த எட்டுக்குடி முருகன் கோயில அந்த கல்யாணத்தை நடத்தி கொடுத்தாரு. இன்னைக்கு நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, எது பொருள் நமக்கு என்னது வேணும் நம்ம வேண்டி உனக்கு என்னது செய்யறேன்னு சொன்னோம்னா நமக்கு முருகர் செஞ்சிருவார். அவரோட பொருளை அவர் வாங்கிடுவார். இப்ப என்ன கொண்டு வந்து இங்க வச்சிருக்கிறது அவர் முருகர் தான். இன்னைக்கு மாசம் 26,000 ரூபாய் நான் சம்பாதிக்கிறேன். இன்னைக்கு 26,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன். அப்ப கோபி முருகா பேட்டியை பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு நான் செய்யணும்னு, ஏன்னா அது வந்து நான் செய்யறது யாருக்கும் தெரிய வேண்டாம் முருகான்னு நான் சொன்னேன் உங்கள்கிட்ட. அவங்க தெரியப்படுத்திட்டாங்க. அது அவங்களா தெரியப்படுத்தல, என் முருகர் மனசு, என்னோட முருகர் இதை தெரியப்படுத்தணும் அப்படின்னு.
அது தெரியப்படுற காரணம் அந்த மனசு.
நான் எப்படி பேச போறேன் முருகன், வடபழனி முருகர்கிட்ட போய் சண்டை போட்டு தான் நான் வந்தேன். என்ன கோபி முருகா வர சொல்லியிருக்காங்க, நான் முருகான் தான் கூப்பிடுவேன் உங்களை.
அதே மாதிரி இன்னொன்னு அந்த குப்பம்மா அம்மா வந்து என்கிட்ட கேக்குறாங்க, வள்ளி அம்மா பற்றி பேட்டியில் சொன்னீங்களே, என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டீங்களான்னாங்க. அம்மா அதெல்லாம் வேண்டாங்கம்மா, அப்பயும் நான் உங்களை தவிர்க்கிறேன், அதெல்லாம் வேண்டாங்கம்மா, இந்த சம்பவத்தை வேறு சொல்லணுமான்னு கடைசியில் உங்களை ஸ்டேஜ்லேயே நிற்க வச்சிருக்காருங்கம்மா முருகர். இவங்க வந்து என்கிட்ட மறக்க முடியாத 3 பக்தர்கள் யாருன்னா சொல்லுங்கன்னா உண்மையிலே முதல்ல உங்கள் பேர் தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ அது வந்து அதான் முருகர், நீங்கள் இந்த அம்மா சொல்கிற மாதிரி தான், எப்படி நம்புறீங்களோ அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி தான் பலன்.
ஆகையால யாரா இருந்தாலும் எவ்வளவு சோதனை கொடுப்பாரு. நான் இன்னும் வரையிலையும் நீங்க அடிங்க உதைங்க என்ன வேணுமோ செய்யுங்க, எந்த தண்டனைனாலும் கொடுங்க, சத்தியமா உங்களை விட்டு விலக மாட்டேன் முருகா. நீங்க தான் முருகா எனக்கு வேணும். வேற பொருள் இது நகை நட்டு எதுவுமே எனக்கு தேவையில்லை முருகா, நீங்க மட்டும்தான் வேணும். இன்ன வரலும் இந்த நிமிஷம் வரையிலும் நினைச்சிட்டு நான் உட்காந்துருக்கேன். காசு பணம் எல்லாமே மாயை, உண்மைதான் முருகர். அடிக்கடி நம்ம கோபி முருகா சார் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அந்த வார்த்தையை, அதுதான் உண்மை. இதெல்லாம் மாயை. இப்ப முருகர் இன்னைக்கு நம்ம வேண்டுறோமா, இப்ப என்னை அழைச்சு கொண்டு வந்து இங்க வச்சிருக்காரு. ஏன் பொருளுமா நீ என் கூட வந்துன்னு சொல்லிட்டு அவரு பக்கத்துல வடபழனி முருகர்னு எனக்கு வடபழனி தான் தெரியும், பழனி ஆண்டவர் முருகர் எனக்கு தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் தான் நம்ம முருகர் இங்க வந்து இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு 3 வாட்டி, இதோட நான் 3வது வாட்டி நான் முருகரை பாக்குறேன். நன்றி முருகா, எல்லாருக்கும் நன்றி.
இப்போ நான் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தேன் என்னென்னா, நீங்கள் ரொம்ப டீப்பாக ஸ்பிரிச்சுவலாக போனீங்கனாலே அது உங்கள் குடும்பத்தில் தான் முதல்ல காட்டும். ஏன்னா அது வந்து உங்களை இந்த ஆன்மீகம் பாதையை வந்து வரக்கூடாது. ஏன்னா நீங்கள் நிறைய பேரோட விதியை மாற்றுறீங்கல்ல. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த கவிதா அம்மாவுக்கு பாருங்கள், போன வாரம் வரைக்கும் நல்லா இருந்தாங்க. நிகழ்ச்சிக்கு 2 நாளைக்கு முன்னாடி ரிஹர்சல்னு சொல்லி நேத்தா போகிறோம், பயங்கர வயிற்று வலி. இந்த வயிறு வலி வந்தாலே இறை சக்தி உங்ககிட்ட வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம கந்தசஷ்டி கவசம் பாடுறோம்ல, அதை எழுதுனது வந்து பாலதேவரார் சுவாமிகள். அந்த பாலதேவரார் சுவாமிகள் ஏன் கந்தசஷ்டி கவசம் எழுதினார்னா, பயங்கரமான வயிற்று வலியில் இருக்கார். அந்த பயங்கரமான வயிற்றுல இருக்கும்போது திருச்செந்தூருக்கு போகிறார். திருச்செந்தூருக்கு போயிட்டு முருகனை ரொம்ப பிரார்த்தனை பண்ணும்போது அவருக்கு அசசரியாக வந்து அப்படி எழுதின பாட்டு தான் அந்த கந்தசஷ்டி கவசம். மொத்தம் ஒரு 6 படைக்குமே பாட்டு எழுதியிருக்காரு. அதில் ஒரு கவசம் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு, சஷ்டியம் நோக்க சரவண பவனாருன்ட்டு. அந்த வயிறு வலி உங்ககிட்ட வர ஆரம்பிச்சனால இறை சக்தி உங்களுக்கு வேலை செய்யணும். அவங்க ரொம்ப வயிறு வலியில் இருந்தாங்க. அப்புறம் நான் இந்த விஷயம் பண்ணுங்க போயிட்டு வாங்க. இப்போ பரவாயில்லைங்களா மேடம்? அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் சொல்லுவாங்க. ஏன்னா நேற்றுல ரொம்ப வயிற்று வலியில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதிசங்கருங்க வயிற்று வலி தான். ஆதிசங்கர் வயிற்று வலி இருந்ததுக்கப்புறம் தான் சுப்பிரமணிய புஜங்கம் எழுதினார். கிட்டத்தட்ட நீங்கள் வடபழனி கோயில் உருவாக்கின அண்ணாசாமி சித்தருக்கும் தீராத வயிற்று வலி வந்து தான் அதுக்கப்புறம் திருப்பூருக்கு போகணுன்னு சொல்லிட்டு வந்தது. ஸோ இந்த வலி எல்லாமே அப்படி தான் வரும். அப்போது ஒரு அம்மா கேட்டாங்க, உங்கள் குடும்பத்தில் வந்து இந்த இதெல்லாம் காட்டலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டு கரெக்டாக ஒரு மாதம் கழித்து என்னோடய வீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து திடீர் வயிற்று வலி பிரச்சனை வருது. வயிற்று வலி வந்தோடனே டாக்டர்கிட்ட போகிறாங்க. மாதுளம்பழ சைஸில் கட்டியிருக்கு. இதெல்லாம் நான் அந்த முருகர் யுகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிற சமயம் மாதுளம்பழ சைஸில் கட்டியிருக்குன்னு. நான் பொதுவாகவே என்ன, நீங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன நடந்தாலும் நியூட்ரலாக இருந்துட்டீங்கன்னா இயற்கை உங்களுக்கு சமமாக கொடுக்கும். பெரிய அளவுக்கு ஒரு சந்தோஷமாக நிகழ்ச்சி ஒன்று ஆகா ஒன்று குதிச்சிங்கன்னா அடுத்த ஒரு 2 நாளில் நீங்கள் ஒரு வருத்தப்படுற அளவுக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அப்போ நீங்கள் சமமான மனநிலை இருந்துட்டீங்க. இது நான் கர்மா ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சேன். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சமமான மனநிலை இருக்கீங்களோ, யார் வந்தாலும் போனாலும் முருகர் தான் நிஜம். நான் இந்த உலகத்தில் நான் அந்த அம்மா சொன்ன மாதிரி தான், யார் வேணாலும் நன்றியை மறந்துடுவாங்க, முருகர் நன்றியை மறக்க மாட்டார். நீங்கள் 10 ரூபாய்க்கு ஒரு சாக்லேட் வாங்கி போய் முருகர் கொடுத்தாலும் அந்த சக்தி உங்களை காப்பாற்றும். அப்படி இருக்கும்போது போயிட்டு கட்டி வந்துருச்சுட்டாங்க. அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு ஆப்ரேஷன், 2 ஆப்ரேஷன், அதாவது 2 ஆப்ரேஷன் 3 ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க.
போன வாரம் நடந்துச்சு அந்த ஆப்ரேஷனு. எதுவுமே இல்லை, முருகர்கிட்ட போய் சொல்லிட்டு வந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், அசோக் நகரில் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோம். அந்த டாக்டர்லேருந்து அவங்க எல்லாமே முருக பக்தர்கள். அந்த மெடிசன் கொடுத்த அம்மா வந்து என்னோடய பேட்டியெல்லாம் பார்த்துருக்காங்களாம். அவங்க நம்ம ஒரு தாய் மாதிரி இருந்து பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அது வந்து முருகர் பெரிய ஆப்ரேஷனை சாதாரணமாக முடிச்சு அனுப்பிச்சிட்டார். இன்றைக்கி நல்லபடியாக டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டாங்க. அந்த நம்பிக்கை தான். அந்த அளவுக்கு நீங்கள் முருகன் மேல நம்பணும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை, அந்த கடைசி வரைக்கும் அந்த நம்பிக்கை செக் பண்ணிட்டே இருப்பார். நான்லாம் வந்து நீங்கள் இப்போ இந்த அம்மா சொல்கிறாங்களா, நான்லாம் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடிலாம் முருகர்கிட்ட போய் என்ன கேட்பேன்னா, எதுக்கியா என்னை உயிரோட வச்சிருக்க, யோ என்ன நீ இவ்வளோ டார்ச்சர், கோயிலுக்கு வந்தால் டார்ச்சர் பண்ணுறான், சாமி கும்பிட விட மாட்டான், இவ்வளோ வேதனையை கொடுக்குறது என்னை நீயே கூப்பிட்டுக்க முருகா, அப்படி ஏன் வச்சிருக்க போகிறேன்னு எத்தனையோ வாட்டி திட்டிருக்கேன். ஒருத்தர் என்னை கேட்டார், நீங்கள் வந்து முருகர் வந்து முருகர் அவர் இவர் தான் சொல்கிறீங்களே, அப்படி இப்போ ரொம்ப மரியாதையாக கூப்பிடணும் அப்படின்னு கேட்டார். நான் அவருக்கு என்ன சொன்னேன்னா, இப்போ தாங்க மரியாதையாக கூப்பிட்றேன், இதுக்கு முன்னாடி முருகன்கிட்ட பேசியிருக்கேன், அதோட கர்மா தொடர்பில் தான் இப்போ நான் முருகரை எங்கே போனாலும் மரியாதையாக பேசுறது. ஏன்னா அவ்வளோ கோவப்பட்டு திட்டிருக்கேன் அவர்கிட்ட. அதுவும் கொஞ்சம் நெஞ்செல்லாம் இல்லை. எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே முதல்ல எங்கே போனால் கோவம் முருகர் மேலே தான் போவோம். தினமும் காலைல வந்து உன்னை கும்பிட்றேனே, இவ்வளோ கும்பிட்டு இவ்வளோ பிரச்சனையா அப்படின்றத கோவம் போவோம். ஆனால் அது எல்லாமே நானே என் வாயால் இப்படி சொல்கிற அளவுக்கு வரும்னு சத்தியமாக கனவுல கூட நினச்சி பார்க்கல. மாற்றி கொண்டு வந்துட்டார் முருகர்.
கண்டிப்பா சார். ஆக்சுவலா இந்த ஷோக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க எப்பவுமே எந்த காரியம் பண்றதா இருந்தாலும் நீங்க முருகன் கிட்ட வந்துட்டு உத்தரவு கேட்டு தான் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, நிறைய வாட்டி சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த ஷோக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆமா ஆமா
இந்த நிகழ்ச்சி தேதி கொடுத்தது முருகர் தான். அவங்க சொன்னது முதல்ல வேறு டேட், தமிழ் வந்து 13ஆம் தேதி 20ஆம் தேதியும் கொடுத்தாங்க. அப்புறம் அந்த டேட் எழுதி போட்டோம் வரல. அப்புறம் 14ஆம் தேதி அஷ்டமி அன்னைக்கு எழுதி போடலாமா முருகன் அன்னைக்கு வைக்கலாமான்னு சொல்லி உத்தரவு கேட்டு ஆமான்னு அதுக்கப்புறம் தான் அந்த டேட் வந்துச்சு.
ஆக்சுவலா நானுமே கேட்டேன், அஷ்டமி அன்னைக்கு வச்சிருக்கீங்களே சார் நிறைய பாப்பாரு அப்படின்னு.
இல்லை நான் முருகர் ஆமாம் ஆமாம்
இல்ல சார் தான் சொன்னாரு அப்படின்னாங்க. ஸோ இந்த ஷோக்கு வர முன்னாடி நீங்க கண்டிப்பா முருகர் கிட்ட ஏதாவது பேசியிருப்பீங்க, உத்தரவு கேட்டிருப்பீங்க. பக்தர்களுக்காக முருகன் என்ன சொன்னாரு சார்?
கண்டிப்பாக இருக்குது. என்னென்னா இன்றைக்கி சண்டே. நம்ம தமிழ்நாட்டில் 95% மக்களோட வாழ்க்கை என்னென்னா வாரத்தில் 6 நாள் கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, ரொம்ப ரொம்ப வேதனையோட காலத்தை அந்த நாட்களை தள்ளுவாங்க. இந்த சண்டே மட்டும் என்னென்னா காலையில் ஒரு 7 மணிக்கு போய் கறி எடுத்து போட்டி, ரத்தம், மட்டன், சிக்கன், எறா எது எது அவங்க சக்திக்கு முடியுமோ அதை வாங்கிட்டு வந்துட்டு மதியானம் செஞ்சு சாப்பிட்டுட்டு ஃபேமிலியோடு இருந்துட்டு கரெக்டாக. அது இல்லாமல் அன்றைக்கி தான் சண்டை வரும். இந்த 4:30 6 ராகுகாலம் நான் சொல்லியிருப்பேன் பாருங்கள், அந்த சண்டே தான் வந்து சண்டை வரும். நான் முதல் முதல்ல 4:30 6 அந்த பைரவர் பூஜைக்கு போகும்போதெல்லாம் என்னை எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க எங்கள் வீட்லேயே. இப்போ எங்கள் வீட்லேயே நீங்கள் நான்வெஜ் செய்யலை, முருகர் அழைக்கிற நிகழ்ச்சிக்கு போகிறதுனால இப்போ எங்கள் அம்மாவே சுத்தமாக குறைச்சிட்டாங்க. ஸோ அப்படி தான் வந்து மக்கள் இருப்பாங்க. அது எந்த அளவுக்கு இருப்பாங்கன்னா, திங்கக்கிழமை காலைல வந்து கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு பிரச்சனை இருக்கும். திங்கக்கிழமை விடிஞ்சால் 10 கடங்காரன் வருவான், 10 பிரச்சனை வரும், இப்போ ஏதாவது ஒரு டென்ஷன் இருக்கும். ஆனால் அதை பற்றிலாம் கவலை இல்லாமல் சண்டே சிறப்பாக கொண்டாடணுமா, எல்லாம் முடிச்சு நைட்டு ஆக்கி சாப்பிட்டு தூங்கினோமா, திங்கக்கிழமை காலைல என்ன வந்தாலும் பார்த்துக்கலாண்டான்ற ஒரு நம்பிக்கையோடு தான் இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட சண்டேல வந்து இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. கண்டிப்பாக இவங்க எல்லாருமே அந்த முருக சக்தியோடு தான் இருக்காங்க.
நிச்சயமாக இல்லைன்னா வந்து வந்திருக்க முடியாது. நீங்கள் முடிச்சுட்டு கூட போய் நான்வெஜ் சாப்பிடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் வந்து அந்த ஒரு எண்ணத்தோடு வந்திருக்கீங்க பாரு, அதுவே ஒரு பெரிய அற்புதம் தான். என்னென்னா இப்போது நான் வந்து இந்த 48 நாள் விரதம்ன்றதை வந்து சொன்னதை வந்து ஏதோ இப்போ நான் நிறைய பேர் கூட அதை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, நீங்கள் அசைவம் சாப்பிடாம இருந்தால் இயற்கை சக்தி உங்களுக்கு வேலை செய்யுமானா கண்டிப்பாக வேலை செய்யும். அனுபவபூர்வமாக உணர்ந்து சொல்கிறேன்.
இமயமலைக்கு நீம்குருலி பாபாவை போயிட்டு வந்தீங்க இல்லையா?
ஆமாங்க.
அந்த பேட்டி புதுசாக பார்த்தேன். தெளிவான பேச்சு வரும்போது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான தெளிவான பேச்சு இதுதான் உறுதிப்படுத்திக்கிட்டேன். அன்றைக்கே நினச்சிட்டேன் நீங்கள் தான் எங்கள் குருவுன்னு சொல்லி.
உனக்கு ஒன்றும் பேச்சு திறன் வரல. நாங்கள் நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டோம். ஆட்டிஸ்மா இருக்கலாங்கிறாங்க, இல்லை இல்லைன்னு சில டாக்டர் சொல்கிறாங்க. என்னால் முடிஞ்ச எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு படம் ஒன்று எனக்கு கொடுத்தீங்களே ஸ்டார்டிங்கில்.
நீங்கள் எனக்கு ஆப்பிள் தந்தீங்க, அதை எடுத்துன்னு வந்து ஒரு கல்யாணம் ஆன பொண்ணு கிட்ட கொடுத்தேன். இன்னைக்கு அவங்க கன்சியாக இருக்காங்க சார்.
உங்கள் சந்தோஷம்.